Praise the Lord. நான் உங்களுடைய அமுல்யா சுபாகர். உங்களை எல்லாருமே Jesus temple ministries Tamil channel அன்புடன் அழைக்கிறேன். ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம வே பார்க்க போகிற வேத வசனம் என்ன நம்ம பார்த்தோன்னா, நாளாகமம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். அந்த இடத்துல என்ன எழுதியிருக்கு தெரியுமாங்க? என்னுடைய தாசனாகிய காலேபு சொல்லி எழுதியிருக்கோம். அந்த அது மட்டும் இல்லாமல் அவர் வேறே ஆவியுடன் இருக்கிறபடியினால் உத்தமமாய் என்னை பின்தொடர்கிறார். அதனால் வந்து அவர் அந்த எந்த தேசத்துக்குள்ளே போகிறாரோ அந்த தேசத்தை வந்து அவர் சுவாதீனப்படுத்திப்பாருன்னு சொல்லி அந்த இடத்துல எழுதியிருக்கு. ஹல்லேலூயா. ஆமாம், இன்னைக்கு இந்த இடத்துல கர்த்தர் என்னுடைய தாசனாகிய காலேபுன்னு சொல்லிட்டு அவர் வேறே ஆவியுடன் இருக்கிறார்னு சொல்லி சொல்கிறார் அந்த இடத்துல. ஆமாம், ஏன் அப்படி அந்த மாதிரி கர்த்தர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அங்கே எத்தனையோ பேர் இருக்காங்க. ஆனால் காலேபு மட்டும் அவர் எதுக்காக செப்பரேட்டாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். காலேபுக்குள்ளே இருக்கிறது எந்த ஆவி தெரியுமாங்க? மனித ஆவி கிடையாது, இல்லைன்னா வேற ஏதாவது சம்மந்தப்பட்ட ஆவி கிடையாது. அவருக்குள்ளே இருக்கிறது யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளே இருக்காரு. ஹல்லேலூயா. ஆமாம், அவருடைய எண்ணங்கள், அவருடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து மாற்றக்கூடிய பரிசுத்த ஆவியானவர் அவருக்குள்ளே இருக்காருங்க. ஆமாம், இன்றைக்கி அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தாருன்னா நம்ம யோசிக்கிற மாதிரி பரிசுத்த ஆவியானவர் யோசிக்க மாட்டார். நம்ம நினைக்கிற மாதிரி பரிசுத்த ஆவியானவர் நினைக்க மாட்டார். எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால தான் பாருங்கள், காலேப் கூட வந்து அங்கே எல்லார் மாதிரியும் அவர் யோசிக்கலையா, எல்லார் மாதிரியும் அவர் பார்க்கலையாங்க. அவருடைய பார்வை செப்பரேட்டாக இருந்தது, அவருடைய எண்ணங்கள் செப்பரேட்டாக இருந்தது, அவருடைய யோசனைகள் எல்லாமே செப்பரேட்டாக இருந்ததுங்க. இன்றைக்கி நம்ம கூட வந்து காலேப் மாதிரி நம்ம கூட இருக்கணும் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சரி. ஏன்னா பாருங்கள், இந்த காலேப் வந்து அவருடைய யோசனைகள், அவருடைய பார்வை எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா பாருங்கள், மோசே வந்து கானான் தேசத்துக்குள்ளே போய் அதை சுவாதீனப்படுத்திக்கணும்னு நினைக்கிறப்போ அங்கே பன்னெண்டு கோத்திரத்திலேருந்து ஒவ்வொரு ஆட்களையுமே கூப்பிட்டு போய் நீங்கள் அந்த உளவு பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புவார். அந்த இடத்துல பாருங்கள், எல்லாருமே போய் அந்த கானான் தேசத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சைடில் போய் அவங்க எல்லாம் உளவு பார்த்துட்டு வந்துட்டு அந்த பத்து பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ அவங்க இருக்கிற ஆட்கள்லாம் ரொம்ப ரொம்ப பெரியவங்களாக இருக்காங்க, ரொம்ப பலசாலியாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட போய் நம்ம சண்டையே போட முடியாது, ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து எல்லாமே புது புது விதமான ஒரு ஆயுதங்கள்லாம் இருக்குது, அந்த ஆயுதங்கள் முன்னாடி நம்மக்கிட்ட ஒரு ஆயுதமும் கிடையாது, அந்த அவங்க கூட போய் நம்ம சண்டை போட்டாலும் வந்து நம்ம வந்து வின் பண்ண மாட்டோம், நமக்கு வந்து வெற்றி கிடைக்காது, நம்ம தோற்று போயிடுவோம், இங்கேயே வந்து நம்ம எல்லாருமே இறந்து போயிடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் சாட்சி கொடுப்பாங்க. ஆனால் காலேபும் யெகோஷுவாவும் வந்து மட்டும்தான் அந்த தேசத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பாருன்னு சொல்லி அவங்க சாட்சி கொடுப்பாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? இவங்க எல்லாருமே பார்த்தது தானே அவங்களும் பார்த்தாங்க இல்லையா? அந்த இடத்துல எல்லாருமே உண்மையாகவே பெரிய பெரிய ஆட்களாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப பலசாலிகளாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட நிறைய நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் இருக்குது, சண்டை போடுறதுக்கு தேவையான எல்லா வசதிகளும் இருக்குது, மக்கள் இருக்காங்க, எல்லாருமே பலசாலிகளாக இருக்காங்க, அங்கே எல்லா வசதியுமே அங்கே இருக்குது. அங்கே இருக்கிற இவங்க சொன்ன சாட்சிலாம் உண்மைதான். ஆனால் இவங்க காலேப் வந்து டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாரு, இல்லை கர்த்தர் நமக்கு இது கொடுப்பாரு, நம்ம அவங்கள வந்து அவங்க அவங்க மேலே நம்ம சண்டைக்கு போனால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு காலேப் சொல்கிறாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல அவருடைய எண்ணங்கள் எல்லாமே மனிதர் எண்ணங்கள் கிடையாது. அங்கே அவருக்குள்ளே இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல பேசுகிறாருங்க. ஹல்லேலூயா. ஆமாம், இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மக்கிட்ட இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நமக்குள்ளே இருந்தப்போ கண்டிப்பாக நம்ம எண்ணங்கள் மாற்றப்படும், நம்மளுடைய ஆலோசனைகள் மாற்றப்படும், நம்ம பேசுகிற விதானம் மாற்றப்படுங்க. ஆமாம், இன்னைக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா ஐயோ கஷ்டம் வந்துச்சே கஷ்டம் வந்துச்சுன்னு சொல்லி உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்லை, என்னுடைய கர்த்தர் இந்த கஷ்டத்துலேருந்து கண்டிப்பாக என்னை வெளியில் கொண்டு வருவார், என்னுடைய கஷ்டம் இந்த கஷ் என்னுடைய கர்த்தர் வந்து இந்த கஷ்டத்தை எல்லாத்தையுமே ஒரே நொடியில் தூக்கி போட்டுருவாருன்னு சொல்லி நம்ம கூட நம்புகிற மாதிரி கர்த்தர் அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மளை பலப்படுத்துவார் நம்ம பலகீனத்தில். ஆமாம், அந்த இடத்துல அவங்க எல்லாருமே பலகீனப்படு போயிட்டாங்க. அந்த இஸ்ரவேல் மக்கள் எல்லாருமே அந்த கானான் தேசத்தை பார்த்தப்ப அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பலகீன போயிட்டாங்க. ஐயோ இந்த இடத்துல போய் நம்ம சண்டை போட முடியுமா அப்படின்னு சொல்லி அவங்களாம் ஒரே சமயத்தில் உடஞ்சி போன மனசோடு இருக்கிறப்போ காலேபுக்குள்ளே இருக்கிற அந்த பரிசுத்த ஆவியானவர் வந்து காலேபை வந்து பலப்படுத்தி, இல்லை கண்டிப்பாக நம்ம இதை சாதிப்போம், இது நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி அந்த இடத்துல க காலேபு மூலியமா பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறாருங்க. ஆமாம், பாருங்க, நம்ம கூட வந்து நமக்கு பிரச்சனை வந்தப்போ நம்ம கூட என்ன செய்யணும்னா அந்த பிரச்சனையை பார்த்து பயப்படக்கூடாது. நம்ம கூட இருக்கிறவர் கர்த்தர். நம்ம கர்த்தர் நம்மளை கண்டிப்பாக வந்து நமக்கு வெற்றி கொடுப்பாரு. நம்ம கர்த்தர் நம்மளை அழைச்சிருக்காருன்னா, நம்ம கர்த்தர் நம்மளை கூப்பிட்டுருக்காருன்னா, நம்மளை வந்து வீணாக போகிறதுக்காகவோ இல்லை நம்ம தோற்று போகிறதுக்காகவோ கர்த்தர் நம்மளை கூப்பிடலங்க. கர்த்தர் நம்மளை கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றியை கொடுப்பாரு. நம்ம வாழ்க்கையை அவர் மாற்றி காட்டுவார். ஆமாம், எத்தனையோ பேர் ஹைந்தவ மக்கள் எல்லாருமே எங்ககிட்ட வந்து சொன்னவங்கன்னா, இல்லை எங்கள் வீட்டு மேலே ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க தம்பி அடிக்கடி வந்து நம்ம கர்த்தருக்குள்ளே மாறிடலாம் கர்த்தருக்குள்ளே மாறிடலான்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன்னா வந்து கர்த்தருக்குள்ளே நம்புறவங்க எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு. உண்மைதானங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அவங்க அந்த வார்த்தை சொன்னப்போ. நான் உங்ககிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னப்போ சந்தோஷமாக வாங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் பாருங்க, எவ்வளோ நல்லவர் இல்லையா கர்த்தர். அந்நிய மக்கள் எல்லாருக்குமே வந்து சாட்சி கொடுக்குறார். அவர்கிட்ட வந்தவங்களை யாரையுமே வந்து அவர் தள்ளிவிட மாட்டாராங்க. அதனால தான் கர்த்தரை நம்ம நம்பி முழு மனசோட நம்ம நம்பினப்போ கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையை அவர் மாற்றிடுவார். காலேப் நம்பினார் கர்த்தரை. ஆமாம், கர்த்தர் வந்து கண்டிப்பாக நமக்கு அந்த தேசத்தை கொடுப்பாரு. இன்றைக்கி நம்ம கூட நம்பணும். நம்ம பிரச்சனையை பார்த்து நம்ம பயப்படக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிறவனை விடவும் நமக்குள்ளே இருக்கிற கர்த்தர் ரொம்ப ரொம்ப உயர்ந்தவராம். அதனால வந்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி நீங்கள் நம்புங்க. உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரி இருந்தாலும் சரி, பாருங்க, அந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு விடுதலை கொடுப்பாரு. அந்த பிரச்சனையிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கொடுப்பார். இன்றைக்கி பண பிரச்சனையோடு நீங்கள் போராடிட்டு இருக்கீங்களா? இல்லைனா குடும்ப பிரச்சனையோடு போராடிட்டு இருக்கீங்களா? எந்த மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேருந்துமே சரி, கர்த்தர் உங்களை கண்டிப்பாக விடுதலை பண்ணுவாருங்க. ஆமாம், பாருங்கள், காலேபுக்கு அவங்க கிட்ட போய் ஏதாவது வெப்பன்ஸ் இருக்கா? அந்த இஸ்ரவேல் மக்கள்கிட்ட எதுவுமே கிடையாதுங்க. அவங்க போய் அந்த கானான் தேசத்தை அவங்க வந்து எப்படி பண்ணாங்க? கர்த்தருடைய கிருபையால் பண்ணாங்க இல்லையா? அவங்கக்கிட்ட எந்த பெரிய பெரிய வெப்பன்ஸ் கிடையாது. அவங்க நிறைய அந்த கானான் தேசத்தில் இருக்கிற மக்களோட போ பார்த்தோன்னா இவங்க ரொம்ப ரொம்ப எல்லாத்துலேயுமே பலகீனமாக இருக்காங்க. அந்த ஒரு மனிதர்களோட எண்ணிக்கை கூட பார்த்தா ரொம்ப கம்மியாக இருக்குது அந்த இடத்துல. இத்தனை அளவுக்கு அவங்க எல்லாருமே அவங்களுக்கும் இவங்களுக்கும் பார்த்தோன்னா சம்மந்தமே இல்லை. உண்மையாகவே அங்கே பத்து பேர் அந்த பயந்தாங்கன்னா அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா அவங்க உலகத்தோட எல்லா விஷயத்துலையுமே அவங்க ரொம்ப பெருசாக இருக்காங்க, எல்லாமே அதிகமாக இருக்குது. இங்கே எல்லாமே குறைச்சலாக இருக்குது. ஆனால் கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? இந்த குறைச்சலிருந்தே, ரொம்ப கம்மியான இதுலேருந்தே கர்த்தர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த அதிகமாக இருக்கிற ஆட்கள் எல்லாரையுமே சாகடிச்சு அந்த கானான் தேசம், அந்த பால் தேன் பிரவகிக்கிற அந்த தேசத்துக்குள்ளே இந்த இஸ்ரவேல் மக்களை கொண்டு போய் வச்சிருக்காரு. இன்றைக்கி கர்த்தர் உங்ககிட்ட கூட சொல்கிறாரு, நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அந்த பிரச்சனையை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. உங்கள் முன்னாடி இருக்கிற அந்த ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறதுக்காக நீங்கள் யோசிக்காதீங்க. நான் இருக்கேன் உங்கள் கூட, நான் இருக்கேன், உங்ககிட்ட எதுவுமே இல்லையேன்னு சொல்லி நீங்கள் எது பற்றியும் சிந்திக்காதீங்க, வேதனைப்படாதீங்கன்னு சொல்கிறார் அவர். ஆமாம், இன்றைக்கி நான் உங்கள் கூட இருக்கேன். அங்கே என்ன பெருசாக இருந்தாலும் சரி, ஒருவேளை அங்கே உங்களை விட அதிகமாக படித்தவங்க இருக்காங்களா, இல்லை உங்களை விட அதிகமாக பணத்தோடு இருக்காங்களா, இல்லை உங்களை விட வந்து அதிகாரத்தோடு இருக்காங்களா, எது வேணால் அங்கே எதிரில் இருக்கட்டும், ஆனால் உங்கள் கூட நான் இருக்கேன்னு சொல்கிறாரு. ஆமாங்க, இந்த உலகமே வந்து ஒரு எதிரில் நின்றுட்டு கர்த்தர் மட்டும் உன் பக்கத்தில் நின்னா கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்தில் இருக்கிறவங்க யார் வந்து உன் பக்கத்தில் நின்னாலும் சரி, உனக்கு வெற்றி கிடைக்காது. காலேப் அதை தான் யோசிச்சாரு. அவங்க எவ்வளோ பெரியவங்களாக இருக்கட்டும் எனக்கு அனாவசரம், அவங்கக்கிட்ட எத்தனை பொருட்கள் இருக்கட்டும் எனக்கு அனாவசரம், அவங்க எவ்வளோ பலசாலியாக இருக்கட்டும் எனக்கு அவசரம் இல்லை. என் பக்கத்தில் இருக்கிறவர் ரொம்ப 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 பலசாலி என் பக்கத்தில் இருக்கார், ரொம்ப ரொம்ப நல்லவர் என் பக்கத்தில் இருக்கார், யுத்தம் பண்ணக்கூடியவர் என் பக்கத்தில், யுத்தத்துக்கே யுத்தத்தை கற்றுக் கொடுத்தவர் அவர், அவர் நம்ம கூட இருக்கார், எனக்கு எதுக்கு பயம் சொல்கிறார் அவர். இன்றைக்கி நீங்கள் கூட அதே விசுவாசத்தோடு இருங்க, அதே ஆவியுடன் பரிசுத்த ஆவியுடன் இருங்க. ஆமாம், பரிசுத்த ஆவியாவர்னா நிறைய பேர் நினைப்பாங்க அந்நிய பாஷையில் பேசினாதான் வந்து, இல்லைனா ஏதாவது வரங்கள் இருந்தால் தான் வந்து பரிசுத்த ஆவியானவர் இருக்காருன்னு சொல்லிட்டு. கிடையவே கிடையாதுங்க. எப்போ நம்ம கர்த்தரை ஏற்றுக்கிறோமோ அப்போவே நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இருக்காருன்னு சொல்லிட்டு. பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா நம்ம வந்து கர்த்தரை வந்து நம்மளுடைய தேவனாக நம்ம ஏற்றுக்கவே முடியாதாங்க. எப்போ நம்ம கர்த்தரை வந்து நம்ம ஏற்றுக்கிறோமோ அப்போவே நமக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் வந்துட்டார். அதை நீங்கள் நம்புங்க. உங்ககிட்ட பரிசுத்த ஆவியானவர் இருக்காருன்னு சொல்லி நீங்கள் நம்பி விசுவாசத்துடன் என்னுடைய தேவன் என்னை விடமாட்டார், கண்டிப்பாக என்னை ஆசீர்வதிப்பார், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி எல்லாத்தையுமே அவர் அதை உடச்சி போட்டு என்னை வெளியில் கொண்டு வந்து என்னை ரொம்ப ரொம்ப நல்லபடியாக இந்த உலகத்துக்கு சாட்சியாக நிற்க வைப்பாருன்னு சொல்லி நீங்கள் நம்பி விசுவாசத்துடன் கர்த்தரை ஜபிச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் விசுவாசம் காலேபுல இருந்தது என்ன தெரியுமாங்க? அந்த விசுவாசம். அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் அங்கே நினைச்சு நின்னார். இன்னைக்கு நீங்கள் கூட வந்து விசுவாசத்தோடு இருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளேயே இருக்காரு, அதை நீங்கள் நம்புங்க.
நம்பி கர்த்தரை ஜபியுங்க. உங்கள் எல்லா பிரச்சனைகளுமே உடஞ்சி போகும். ஹல்லேலூயா. ஜபிச்சுக்கலாம். ஸ்தோத்திரம் தேவனே ஏசப்பா, ஸ்தோத்திரம் தேவனே, பரிசுத்த ஆவியானவரே நன்றி பிதாவே நன்றி. Thank you Jesus, thank you Jesus. ஆமாம் ஏசப்பா, ஐயா எங்ககிட்ட இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே பார்த்து நாங்கள் பயந்து போயிட்டுருக்கோம். ஐயோ எங்கள் குடும்பத்தை நாங்கள் எப்படி நடத்தணும், ஐயோ எங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படி நாங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், எப்படி எங்கள் குடும்பத்தை நாங்கள் ரன் பண்ணணும், இதெல்லாம் ஒவ்வொரு விஷயமும் ஏசப்பா குடும்பமே இல்லை, ஆஃபீஸ்லேயே ஆகட்டும், படிக்கிற விஷயத்துலேயாகட்டும், திருமண விஷயத்துலேயாகட்டும், எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய போராட்டமாக இருக்குது தேவனே. இந்த போராட்டங்கள்லேருந்து, இந்த கடன் பிரச்சனையிலேருந்து ஐயா எல்லாருமே விடுதலை பண்ணுங்க தேவனே. ஐயா நீங்கள் எல்லாத்தையுமே காக்கக்கூடிய கர்த்தராக இருக்கீங்க ஐயா. உங்கள் மக்கள் எல்லாருமே உங்கள் சந்நிதியில் நிற்கிறோம் தேவனே ஏசப்பா. ஐயா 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 உங்கள் சட்டைகள் கீழே ஏசப்பா பிள்ளைகள் எல்லாருமே பாதுகாத்து கொள்ளுங்கள் ஐயா. ஐயா இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை கொடுத்து ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க தேவனே. இப்போவே எல்லா பிரச்சனையும் உடச்சி போட்டு தேவனே ஏசப்பா. ஐயா நீங்கள் உண்மையானவர் ஏசப்பா, சத்தியமுள்ளவர் ஏசப்பா, நீங்கள் காக்கும் கடவுள், எங்களுடன் இருக்கும் கர்த்தர்னு சொல்லி ஏசப்பா எல்லாருக்குமே ஐயா ஏசப்பா நீங்கள் காட்டுங்க தேவனே. நிச்சயமாக நீங்கள் காட்டக்கூடியவராக இருக்கீங்க ஐயா. ஐயா ஐயா உங்களை நம்பினவங்களை யாரையுமே நீங்கள் தள்ளி விட்டதா இது வரைக்கும் இல்லவே இல்லை தேவனே ஏசப்பா. ஐயா எங்களுக்கு நாங்களே ஏசப்பா தவறுகள் செய்து உங்களை விட்டு விலகி போகலாமே தவிர நீங்கள் எப்போவுமே எங்களை விட்டு விலகலை தேவனே ஏசப்பா. ஐயா ஐயா இதோ தேவனே எந்த பிள்ளை கூட உங்களை விட்டு விலகி போகாமல் ஐயா அவங்க கஷ்டத்தில் அவங்களோட துணையாக இருந்து அவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்த்து வச்சு ஏசப்பா ஐயா உங்கள் சாட்சி கொடுக்குற மாதிரி உங்களை மகிமைப்படுத்துகிற மாதிரி பிள்ளைகள் நீங்கள் ஆசீர்வதிங்க தேவனே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஐயா, நன்றி. Thank you Jesus. Amen.